வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு சாதம் பண்ண போகிறேன். எங்கள் வீட்டில் நான் எப்படி பண்ணுவேனோ அதே மாதிரி பண்ணுறேன் பாருங்கள். உருளைக்கிழங்கு இதுக்காக ஒரு 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கை எடுத்து பொடியாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு உப்பு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டு வேக வச்சுருக்கேன். பாஸ்மதி ரைஸ் வந்து ஊற வச்சுருக்கேன். நீங்கள் எந்த அரிசி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பச்சரிசி, புழுங்கல் அரிசி, ஜீரக சம்பா, பாஸ்மதி ரைஸ், என்ன உங்களுக்கு உங்கள் வீட்டில் நீங்கள் எது யூஸ் பண்ணுறீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு வெந்துருச்சான்னு பார்க்கலாம். வெந்துருச்சுங்க, இறக்கிடலாம். அரிசி எந்த அரிசி யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணியும் வச்சு விசிலும் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ஆஃப் பண்ணிவிடுங்க. சாதம் ரெடி பண்ணிடுங்க. இங்கே வந்து தேவையான பொருட்கள் வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயமும் ஒரு 5-6 வெங்காயத்தை கட் பண்ணியிருக்கேன். இது தக்காளி, 2 தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி. இங்கே வந்து இது வந்து தனி மிளகாத்தூள், இது மஞ்சத்தூள். இப்போது அடுப்பில் வானொலி காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டிருக்கேன். கடுகு வெடித்த உடனே கருவேப்பிலையை போட்டுருங்க. கருவேப்பிலை போட்ட உடனே வேக வச்ச உருளைக்கிழங்கு இருக்குல்ல, அதை போட்டுருங்க. கொஞ்சம் ரோஸ்ட் ஆகுற மாதிரி வதக்கிக்கோங்க லேசாக. அது கூடயே வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மசாலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க.
போட்டு கொஞ்சம் வதக்கிக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருந்த மசாலா தூளையும் அதோடு போட்டாச்சு. போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் சேர்ந்து எல்லாம் ஒன்று போல் வதங்கட்டும். மூடி ஒரு 2 நிமிஷம் நல்லா வேக வச்சுருக்கோம். எல்லாம் குழஞ்சிருச்சான்னு பார்க்கலாம். தக்காளி குழஞ்சிருச்சு. இப்போது சாதத்தை இதோட போட்டுடலாம். சாதத்தை போட்டுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். சாதம் கிளறியாச்சு. இப்போ அது கூட கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் போட்டுட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், சாதம் ரெடி. இதில் வந்து நான் சோம்பு போடலை. சோம்பு போடணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இதில் போட்டுக்கோங்க. நீங்கள் சோம்பு போடாமலே இது வந்து நல்லா தான் இருக்கும். பார்க்கணும், உங்களுக்கு தேவைன்னா சோம்பு போட்டுக்கோங்க. அப்புறம் இந்த சாதம் வந்து நீங்கள் ரைஸ் வந்து எந்த ரைஸ் யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கும் முக்கால் பாகம்தான் வேகணும். ஃபுல்லாக ரொம்ப வெந்துருச்சுன்னா நமக்கு சாதத்தில் குழஞ்சி போய் தெரியாது. அதனால் முக்கால் பாகம் வெந்த உடனே எடுத்துருங்க உருளைக்கிழங்க. இப்போ நான் எங்கள் வீட்டில் எப்படி செய்கிறேனோ அதே மாதிரி உருளைக்கிழங்கு சாதம் செஞ்சுருக்கேன். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.